இன்றுவரை குரான் பாதுகாக்கப்பட்ட வரலாறு திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள் முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள் கூடுதலான பக்கங்கள் அழகிய வடிவமைப்பு உயர்தரமான பைண்டிங் விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே வெளியீடு மூன் பப்ளிகேஷன் நம்பர் எயிட்டி த்ரீ பார் த்ரீ மூர்தெரு மன்னடி சென்னை ஒன்று போன் சிக்ஸ் பைவ் சிக்ஸ் நைன் ஜீரோ எயிட் ஒன் ஜீரோ

அதுவாச்சு ஒரு பெரிய ஆய்வு பண்ணி அந்த வகையில் கிறிஸ்துவர்களை கூட நான் பாராட்டுவேன் இந்த மதர் தெரசா இவ்வளவு நாளாச்சு இறந்து போய் அது புனித இருந்து அது ஒரு அந்தஸ்து கொடுக்கணுமா அதுக்காக வேண்டி என்னென்னமோ கமிட்டிகளை போட்டு ஆராய்ச்சி பண்ணி அவங்க வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் தேர்வு செஞ்சு புனிதர்னு இருந்து கொடுப்பதற்கு என்னென்ன கண்டிஷன் இருக்கணுமா இப்படிலாம் கண்டிஷன் இருந்து புனிதர்னு இருந்து அறிவிச்சா தான் புனிதர் ஆக முடியும் அனை தரசாங்கிறவங்களை புனிதர்னா அவளியா அந்த மாதிரி அவளியா அவுளியா பட்டம் கொடுக்கறதா இருந்தா நம்ம கொடுக்க முடியாது அல்லாத கொடுப்பான் அவங்க இல்ல அவங்க எல்லாச்சும் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற அவனாச்சு கொஞ்சம் நடத்தை ஆராய்ச்சி பண்றான் ஆய்வு செய்கிறான் இன்ன கண்டிஷன் இருக்கணுங்கிறான் விபச்சாரம் பண்ணிருக்க கூடாது அடுத்த கொஞ்சம் அபகரிச்சிருக்க கூடாது சமூக சேவை செஞ்சிருக்கணும் தொண்டு செஞ்சிருக்கணும் அது செஞ்சிருக்கணும்னு அதுக்கு சில சரத்துகள்லாம் இருக்கு அதெல்லாம் இருந்தா தான் அவங்க புனிதர் ஒன்னு சொல்லுவாங்க வெளிப்படையா சில காரியங்கள் நல்லா இருக்கணும் நம்ம என்ன திருத்து பேர் அவுளியாங்குறோம்

அந்த பஸ் தாங்குறோம் இந்த மாதிரி போதையில் இருந்தவர்கள் அப்படி இந்த அந்த பீமா பள்ளி இருக்க அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமா நாகராண்டவர் நாகராஜிவா படிக்கிறார இந்த பாட்டுல அந்த பீமா பள்ளிக்கு நாங்க போயிருந்தோம் எல்லாருக்கும் போயிருக்கிறோம் ஆய்வு பண்றதுக்காக வேண்டி என்னென்ன கூத்து நடக்குங்கிறதுக்காக வேண்டி போனார்கள விட எனக்கு ரொம்ப தெரியும் என்ன நடக்குது அவ்வளவு தெரியும் நீங்க இரு வருஷம் போன விட எனக்கு விமர்சன கண்ணோட்டத்தோட பாத்துருந்து நம்ம அது போகும்போது ஒரு காலத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கோம் அப்ப அங்க ஒருத்தன் பைத்தியக்காரன் சொல்லி கொண்டாந்து கட்டி போட்டு இருந்தாங்க அவங்க பைத்தியக்காரா இருந்தான் குளிக்க மாட்டான் அப்படி திப்பி திப்பியா தலை முடியலாம் இருக்கும் ஒரு தாலாம் உன்ன திரண்டு போய் கிடக்கும் வாய் இருக்கிறது தெரியாது மீச வளர்ந்து போய் வாயை மூடி இருக்கும் நகம் பெருசா வச்சு நகம் வச்சியே இருக்க மாட்டான் அவன் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு குளத்துல ஒருத்தன் கிடந்தான் அவன் தர அவ்வளவு ரொம்ப நாளா பைத்தியம் தெரியாம அங்கேயே கிடந்து அங்க போத்தா போயிட்டான்

அப்ப பீடி குடிச்சுட்டே இருப்பாரு பீடி கட்டு தான் காணிக்க போடுங்க அதுல காணிக்கிட்டு நல்ல பீடி கட்டு உள்ள நுழைய அளவுக்கு இந்த மாதிரி இருக்கும் உண்டியலுடைய ஓட்டை இது வழியா பீடி கட்ட வாங்க உள்ள போடுவாங்க கால எடுத்து அந்த கடைக்கு போயிரு பக்கத்தில் உள்ள கடைக்கு வேற வாங்கி கூட போடுவாங்க அப்ப இந்த மாதிரியாக வச்சு அவன் போட்டான் போட்டாலும் எனக்கு சட்டையும் கிடையாது பார்த்தாலே அவன் அசிங்கமா இருக்கும் அந்த போட்டா வாங்கி பறக்கத்துக்கு பாக்கெட்ல வச்சுட்டு போறாங்க அப்ப நீங்க யாரையெல்லாம் அவுளியான்னு சொல்லிருப்ப இந்த அவுளியான்னா அவன் மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணியா முடிவு கொண்டிருக்கிற நம்ம அப்ப மாட்ட யாரையெல்லாம் அவுளியான் இருக்கான் பைத்திய காரணம் இருக்கிறான் பாம்பு அவிளியாண்டான் பாம்பு மஸ்தான்னா குரங்கு மஸ்தான் அம்மா பட்ட பக்கத்துல இருக்குது குரங்கு அவளியா கிளி அவளியா இருக்கு யானை அவளியா இருக்கு பொட்டல் புதூர்ல பொட்டல் தர்காவுல ஒரு யானை இருந்துச்சு யானை செத்து போச்சு யானை அடக்கம் பண்ணி யானை கபு கட்டி அங்க போய் சரியா சென்று வர்றான் நீ மிருகத்தா அனுப்பிள்ள அவளியான்னு ஒன்னு இருக்குது அனுப்பிள்ள தர்கா கட்டி அப்ப அனுப்பிள்ள துருத்தியப்பா அப்பா அவளியா அந்த சத்தி மஸ்தான் பொட்டி மஸ்தான் கலந்துரு மஸ்தான் அவுளியா இது இதுனா நீ அவுளியாவுக்கு இலக்கணம் என்ன என்ன எப்படி இருக்குது எத்தனை தேர்வு நீ பண்ணக்கூடிய இதுல எத்தனை பேர் தேரும் இன்னும் சொல்ல பாருங்களேன் இப்ப சின்ன உதாரணம் சொல்றேன் சாகுல பாஷா பெரிய அவுளியாங்கிறீங்க உதாரணத்துக்கு சொல்றேன் இவன் சொல்ற கதையை வச்சு பார்த்தா அவளியா நம்ப இல்ல என்ன சொல்றான் கீழே கரைக்கு போனாராம் அதுக்கு இருக்கு சாவுல கதை சொல்லல கஞ்சூல் கிராமத்தில் இருக்கு சாவுல மீது இருக்குது கீழே கரைக்கு போனாராம் கீழ்கர ஆற்ற கரு தெரிஞ்சிக்கிறங்க அங்க போய் தண்ணி கேட்டாராம் தண்ணி கேட்ட உடனே உப்பு தண்ணி கொடுத்துட்டாங்க உடனே ஒரு கோவம் வந்திருச்சாம் இந்த ஊர் தண்ணி உப்புாவே போகட்டும் அப்படின்னு தாராம் அதனால தான் இன்று வரைக்கும் கீழ்கரத் தண்ணி உப்பாக இருக்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி என்னங்கிறாங்க கேள்வி வெச்சிகிறாங்க அப்ப மண்ணடியில இருந்த உப்பு ஆறுக தண்ணி அப்போ நாயங்க தெருக்கு போடுங்களா தண்ணி வாயில வைக்க முடியாது அது உப்பு தான் இருக்குது அப்ப அங்கேயும் ஏவுலியா வந்தார் சவிச்சாரா அப்ப உப்பு கடலோர பக்கத்தில் உள்ள ஊர்களில் பெரும்பாலும் உப்பு தண்ணியா தான் இருக்கு இது பெரிய சபிச்சு வர வேண்டிய தேவை கிடையாது அப்ப போனாகலாம் உப்பு தண்ணி கொடுத்தா இருக்கிற தண்ணி தானே கொடுப்பாங்க உப்பு தண்ணி இருந்தா உப்பு தண்ணி தான் கொடுப்பாங்க உப்பு தண்ணியை கொடுத்தா நீ என்ன பண்ணிருக்கணும் சபர் பண்ணணும் அவளியா இது ஒரு நாசமா போ தொலைஞ்சு போ உருப்படா போ இது அவளியா உடைய வேலையா இப்படி செஞ்சாராம் தென்காசிக்கு போனாராம் சவுலமி தாண்ட ஒரு தென்காசிக்கு போன உடனே சீரர்களோட போயிருக்கிறாரு அங்க கோயில் மாடு ஒண்ணு விளையாண்டு இருந்திருக்கு நின்று இருக்கு நல்லா கோயில் வளர்த்துப்பாங்க காலமாடு அதை பிடிச்சா அறுத்து சீடர்கள் சாப்பிட்டு போட்டாங்க ஒரு மற்ற வரைக்கும் வந்துருக்காரு சீடர்கள்லாம் அடுத்தவங்க சொந்த மாட்டை மாட்டை தின்னுப்பட்டாங்க அவங்க கோயிலில் உள்ள ஆட்களெலாம் புதுசாருகள்லாம் தடியும் கம்பி எடுத்து மாட்டாங்க ஓ என்னடா ரே மாட்டை திண்டுப்பிட்டீங்களடா பொண்ணு அவர் என்ன பண்ணார் அந்த எலும்புகள்லாம் அப்படி சேர்த்தாராம் ஒரு இடத்துல குவிச்சு வச்சுக்கிட்டு கும்பி இதுன்னு இடலாம் நல்லாவிட உத்தரவோட எந்திரின்டாராம் மாடை எந்திரிச்சிருச்சான் ஏன் கும்பிதினிடான்னு சொல்லி ஒரு மாட்டை முதல்ல உண்டாகி கொடுக்க முடியாது அடுத்தவன் மாட்டை திங் திங்க பிறகு துவா ஏற்றுக்கிடப்படுமா ஹராமானது வயிற்றுக்குள்ளே போன பிறகு துவா கிரிக்கப்படுமா நீ எப்ப அடுத்த மாற்றத்துக்கு அனுமதி இல்லாம திண்டியோ அப்போ நீ அவுளியா இல்ல ஆயிடுச்சு அப்ப அவுளியாங்கிற பேர்ல திருடினவன் கொள்ளையடிச்சவன் இவன்லாம் அவனுக்கு எல்லாம் உதவி செஞ்சிருக்கிறார் இந்த மாதிரி எல்லாம் கதைகள்லாம் விட்டு பார்த்தோம்னு சொன்னா இதுல எத்தனை தேரமும் சொல்ல முடியல இதுக்கு என்னென்ன கொஸ்டின் இருக்கும் இது என்னத்துக்கு இவர் அவுளியா அவர் அவுளியாங்க நம்ம வந்து நம்ம அவுளியாவா போகணும் எதுக்காக நம்ம அப்படி சொல்ற அந்த வசனங்கள்ல எல்லாம் நீங்க எல்லாரும் என்னுடைய நேசர் ஆகுங்கப்பா என் சொல்ல கேட்டு நடங்க தக்கவா வளர்த்துக்கிறங்க நோன்பு தக்குவா உண்டாக்கும் சொல்லுது நோம்பு உண்டாக்கி தக்குவா உண்டாக்கி உங்களை எல்லாம் அவளியா வாக்குறதுக்காக வேண்டிய அல்லா சொன்னா நீங்க அவளியாண்டு குரூப் பிரிச்சுக்கிட்டு இவர அவளி அவர் அவளியாண்டு ஜட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்ப இதுல விளங்கி கொள்ளணும் எந்த மனிதரையும் நம்ம அவளியாண்டு சொல்லக்கூடிய அதிகாரம் கிடையாது அவளியாவா இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது அப்படி சொல்லாம இருந்தால் ஈமான் பாதுகாப்பா இருக்குமே தவிர சொல்லித்தம்னு சொன்னா அதுக்கு ஒரு கேள்வி இருக்குது அதுக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது நான் சொர்க்கத்துல வர போறேன்னு உனக்கு எப்படி தெரியும் நான் அவருக்கு வந்து அவருடைய சிபார்த்தை ஏத்துக்கிறவன் உனக்கு எப்படி தெரியும் அவர் கேட்டான கொடுப்பேன் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நிறுத்தி அல்லாஹ் கேட்டான்னு சொன்னார் பயங்கரமான குற்றவாளிகளாக அல்லா இடத்துல நிக்க வேண்டியிருக்கும் இருக்கும் அப்ப இந்த அடிப்படை நீங்க தெளிவா புரிஞ்சு எந்த அடிப்படை முதல்ல இந்த தர்கா விஷயத்துல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை ஒரு மனிதர் நல்லது யாரு மகானு அல்லாவுக்கு வேண்டப்பட்டவரு சொல்ல முடியாது உசரோட இருந்தாலும் சரி செத்து போனாலும் சரி இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் பெரும்பாலும் இருக்க ஒருத்தர் கை பார்த்தோம் இருக்காரு இருக்க சான்ஸ் இருக்கு அது கூட நம்ம நம்மளோட சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் முடிவு பண்ணணும் ஆகிரத்துக்கு முடிவு பண்ணக்கூடாது பொண்ணு கொடுக்க போறோம் அப்ப தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறான் குடிகாரனா இருக்கிறான் நல்லவனா இருந்தாலும் இருப்பான் அப்படின்னு பொண்ணு கொடுத்துடக்கூடாது நம்ம முன்னில் கொடுக்க போறோம் நம்ம விஷயத்தை தீர்மானிக்கிற விஷயத்துல வேணா ஒருத்தர் நல்லவர் கெட்டவர்னு ஆராய்ச்சி பண்ணலாம் என்னமோ பொண்ணு கொடுக்க போறோம் கடையில் வேலைக்கு சேர்க்க போறோம் அப்ப வந்து எல்லாரும் சொல்றாங்க கெட்ட வேண்டாம் அல்லாட்ட நல்லவனா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நம்ம கடையில் ஒண்ணு கேட்க முடியுமா வேட்டு விட்டு போயிருவான் நம்ம கடையில் ஒருத்தனை வேலைக்கு சேர்க்கிறதா இருந்தா நம்ம சக்திக்கு உட்பட்டு நல்லவனா கெட்டவனா இதுக்கு நமக்கு அனுமதி இருக்குது நம்ம பொண்ணு கொடுக்க போறோம் பொண்ணு எடுக்க போறோம் சம்பந்தம் பண்ண போறோம் விற்க போறோம் வாங்கப் போறோம் இது மாதிரியான விஷயங்களா இருந்துச்சுன்னா நமக்கு சக்திக்கு உட்பட்டு வெளிப்படையான செயல்களை பார்த்து விழுவுறாரா வைக்கிறாரா தக்குவா இருந்தால் என்னென்ன வரணும் வெளியில அதெல்லாம் கரெக்டா இருக்குதா நம்ம செயல்களுக்கு மட்டும் ஏத்துக்கிறேன் அதனால அல்லாட்டையும் நல்லவன்னு சேர்த்து சொல்லிடக்கூடாது நம்ம எங்க சக்தி உட்பட நீ தீர்மானம் பண்ணிய அந்த நல்லவர் மாதிரி தெரியுது இந்த கடயில இருந்து கபா அவ்ளோதான் அதுக்கு பிறகு நல்லவனா இல்லையாங்கிற அல்லாஹ்வுக்கு தெரியும் அதுக்கு தான் நீங்க செய்யலாமே தவிர நீங்க இந்த அவ்லியாக்களோட சீதில அட்கா பண்டி பொண்ணு குடுக்குற தெரிய தயர்றியா நீங்க தாவுல மீத ஆண்டவர் நல்லவர் என்னது பொண்ணு குடுக்குற கா உங்க மகளை கட்டி குடுக்குற வேண்டிய ஆராய்ச்சி பண்ண அது ஓகே நல்லவரா கெட்டவரா நீங்க சொல்லிக்கறான் உங்க கரயில சம்பளத்துக்கு கணக்குல दिरிருக்கா அதுக்கு தான் அஜ்மீர் காஜா முஸ்தி நல்ல நல்லவர் வந்தீங்களா இல்ல நீங்க எது நல்லவர்ங்கறீங்க அல்லாஹ் கிட்ட நல்லவர்ங்கற அர்த்தத்துல சொல்றீங்க பாய்ந்து விளங்குதா அதுக்காக நீங்க யாரையும் நல்லவர் சொல்லக்கூடாது கூடாது இவர் காப்பா நல்லவரா அது சொல்ல முடியாது சொல்ல முடியுமா நல்லவர் சொல்லலாம் இவரே சரியில்லைங்க ஆள் சரியில்லைங்க கேரக்டர் சொல்லலாம் இதுக்காக நமக்கு அனுமதி இருக்கு நல்லவர் கெட்டவர்னு ஒருத்தரை பத்தி பேசுறதுக்கு அனுமதி இருக்கு எதுக்கு என்ன அளவில் நல்லவர் என்ன அளவில் கெட்டவர் அர்த்தத்தை நீங்க சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச அந்த கெட்டவர் எனக்கு தெரிஞ்ச நல்லவர் நீங்க அவளியா விஷயத்துல சொல்ற அப்படியா தர்காக்கள் அடங்கி இருக்கிறாங்களே அவர்கள் விஷயத்துல சொல்ற அப்படியா சொல்றீங்க இல்ல அல்லாவுக்கு வேண்டியவரே அல்லாவுக்கு நெருக்கமானவர் அல்லாவுடைய அன்பை பெற்றவர் அல்லாஹ் மறுக்க மாட்டான் அனுமதி இல்ல அஸ்திவாரம் முடிஞ்சு போச்சா இன்னும் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க எல்லாமே இந்த தர்கா வலிபுணர்புடையவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்களும் வாதங்களும் அவ்வளவு அர்த்தமற்ற வாதங்களா இருக்குது அல்ல